திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தென்கைலாயத் திருமலையாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த மெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை, தென்கைலாய மலை என்று போற்றக்கூடிய வெள்ளியங்கிரி மலையின் உச்சியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஏழாவது மலைக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள ஆண்டிசுனை ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகை நல்கி திருவிளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். குன்றே அணையாயன அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம் பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து கூவின பூங்குயில் கூவின கோழி குருகள் எம்பின எம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளியொளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனச்செறிகளல் தாழினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம்.
வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் அரிசி, வில்வம், மஞ்சள், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலை நாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு, முப்புணல் நல்குதல், திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகை இடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். கழித்து கலந்ததோர் காதக் கசிவுடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதை அகத்துள் அன்புடன் ஊட்டி உள்ளம் உவக்கின்றோம்.
ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் வாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே குப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த எடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிபுணனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கைலைநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை 51வது பதிகம். தலம் திரு ஆலவாய். தக்கன் வேள்வி தகர்த்தருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சலென்றருள் செய்யனை எக்கராமமனர் குழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியற்காகவே சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சேலென்றருள் துட்டராமமணர் கொழுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியற்காகவே அப்பன் ஆலவாயாதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செய்ப்ப வல்லவர் தீதிலாச் செல்வரே. திருவாசகம். கொம்பில் அரும்பாய் குவிமலராய்க் காயாகி வம்பு பழுத்துடலம் ஆண்டு இங்கன் போகாமே நம்புமென் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குழாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்தக் கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வக்கூத்துகந்தாயைத் தொண்டனேன் விளம்பு மா விளம்பே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமர்குழாத்திலனியுடையாதிரினால் நாராயணனோடு நான்முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் விரிந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே. திருத்தொண்டர் புராணம்.
தாழும் செயல் இன்றொரு மன்னவன் தாங்க வேண்டும் கூழும் குடியும் முதலாயின கொள்கைத்தேனும் சூழும் படை மன்னவன் தோளினைக் காவலின்றி வாழும் தகைத்து அன்றிந்த வையகம் என்று சொன்னான். 12 திருமுறைகளின் சாரமாகிய மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தபத்தினில் உணர்த்தவிட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே. வைராக்கிய சதகம். வழங்கு எற்கு இவன் ஏது செய்தால் எதுவாகும் என்றென்றெழும் கற்பனை யாவும் இறந்து உணர்வு ஏகமேயாய் ஒழுங்கில் புலனாதி உபாதையொழித்து ஒரு குன்னைச் செழுங்கைக் கனிகொத்து உணரும்படி தில்லையானே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றப்பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாக ஒற்றி சுற்றி பேரொளியில் ஒற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்த நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலைநாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.